SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு ஏகாதசி திதி. ஒரு புதன்கிழமையில வரக்கூடிய ஏகாதசியோ இல்ல சனிக்கிழமையில வரக்கூடிய ஏகாதசியோ ரொம்ப விசேஷம். ஸோ இந்த விசேஷமான ஒரு நாள் பெருமாளினுடைய அனுகிரகத்துல 12 ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கு. பாக்கியத்துல இருக்கார் சந்திர பகவான். அதை விட என்ன வேணும்? நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் டே அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? ஒரு நாள் சில நாள்ல இந்த புத்துணர்ச்சி நல்லா இருக்கும், சில நாள் நமக்கே ரொம்ப எனர்ஜி லெவல் கம்மியான மாதிரி இருக்கும். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக் டே அப்படின்னு சொல்லலாம். ஸோ முக்கிய முடிவுகளை எடுக்கலாம், முக்கிய நபர்களை சந்திக்கலாம், உங்களுடைய வேலைகள் என்னவோ நீங்க எல்லாமே இன்னைக்கு ஷெட்யூல் பண்ணி பண்ணலாம். இன்னைக்கு சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். 8ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கனால ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இவர்களுக்கு வெற்றியை தரும். நீண்ட நாள் கனவுகள் இன்று நிறைவேறும். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளினால் இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக வீடு கட்டக்கூடியது தடை, இல்ல திருமண தடை, இப்படிப்பட்டது, பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்படக்கூடிய தடைகள், இது அனைத்திற்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல பதில்கள் கிடைக்கும். புதன்கிழமை ஏகாதசி திதியில் அவசியம் இன்றைய நாளில் ராமபிரானையோ அல்லது கிருஷ்ணனையோ வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று குருச்சந்திர யோகத்துடன் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று எடுக்கக்கூடிய வேலைகளில் மன திருப்தி ஏற்படும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளின் சண்டை சச்சரவுகள் மற்றும் தாய் தந்தையினருடைய பிரிவுகள், இது அனைத்தும் இன்று உங்களுக்கு ஒன்று கூடக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடியதில் இன்றைய நாளில் உங்களுக்கு பலவிதமான தடைகள் வந்தாலும் இன்று அதையெல்லாம் மீறியும் நீங்கள் முன்னேறக்கூடிய காலமாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இன்று மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், நீங்கள் கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது, இதில் சம்பந்தப்பட்டதிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று உங்களினுடைய தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் கேது சற்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுக்கலாம். இன்றைய நாளில் இந்த ஏகாதசி திதியில் சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திரன் 5ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக ஆக்கி கொடுக்கும். பூர்வ புண்ணியங்களினுடைய பலங்கள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்கள் இன்று உங்களினுடைய ஆத்மார்த்தமான குருவை வணங்கலாம். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் சனி பார்வையில் இருப்பதனால் கணவன் மனைவி இடையே மனக்கசப்புகளோ அல்லது சின்ன சின்ன சஞ்சலங்களோ வந்து போகலாம். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். பல நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள் இன்று நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண யோகங்கள் கைகூடும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மனக்கவலைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கடன் பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல ஒரு தீர்வை காணலாம். இன்று புதன்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளின் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பூசல்கள் வந்து போகலாம். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு மனதில் குழப்பங்கள் ஏற்படும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகமாக இருப்பதனால் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரலாம். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள், உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். இன்று கணவனிடத்தில் நல்ல ஒரு பாசமும் நேசமும் உங்களுக்கு இருக்கும். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரும். கடன் பாக்கிகளை இன்றைய நாளில் திரும்ப கேட்டு பெறலாம். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு நெகிழ்வான சில சம்பவங்கள் இடம்பெறும். கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் விஷயத்திலேயும் சில நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் மாறும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பேசி தீர்க்கலாம். வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இரக்கமத்தை காணலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று வியாபார அபிவிருத்தி மற்றும் புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு.